ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா belt தைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு விதமான belt தைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு எப்படி நான் belt தைச்சேன் அப்படின்ற வீடியோவும், அடுத்தது இன்னொரு ட்ரெஸ்க்கு ரெண்டு மாடலில் தைக்க போகிறோம். வாங்க நம்ம போயிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட என்ன துணி இருக்கோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த ட்ரெஸ்ஸு தைச்சதில் ஒரு கரை இருந்தது, அந்த கரையை எடுத்துக்கிட்டேன். ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு மாடலில் நம்ம தைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் ரெண்டு பீஸை அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே திருப்பிக்கிறேன். நாட்டு திருப்பிக்கிற மாதிரி திருப்பிக்கிறேன். நான் ஸ்ட்ரெயிட் தான், ஆனால் துணி இது நான் இதுக்கு முன்னாடி கேன்வாஸ் வச்சு தைச்சிருக்கேன். இது கொஞ்சம் மெலிசாக இருக்கும், ஆனால் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த கிளாத்தில். அதனால் இந்த மாடல் நான் இந்த முறை தைச்சிருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நல்லா உள்ளேயும் இந்த ஓரம் அந்த ஓரம் நல்லா உள்ளே மடித்து நம்ம அடிச்சிடுவோம். இதுக்கு தனியாக நம்ம வந்து வேணும்னா நம்ம கோல்டு கலரில் ரோப் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து நான் இந்த பீஸோடதுலேருந்தே நான் எடுக்க போகிறேன். இதை வந்து நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு இடுப்பு அளவுக்கு துணி வந்து நம்ம ஃபஸ்ட்டு எப்படி எடுக்கணும்னா, நம்ம இடுப்புலேருந்து பின்பக்கமாக கொஞ்சம் முடி போடுற அளவுக்கு கேப்பு வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப பெரிய பெல்ட்டாக எடுத்துட்டிங்கன்னா முடி போட சரியாகவே இருக்காது. அதனால் நமக்கு இடுப்புலேருந்து கொஞ்சம் அந்த பின்பக்கம் கட்டுற அளவுக்கு கேப் இருக்கணும். அந்த அளவுக்கு எடுத்தோம்னா தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு டோட்டல் வந்து 38ன்னா நீங்கள் வந்து 32 அந்த மாதிரி ஒரு 4 இன்ச்சு கம்மியாக எடுத்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இது பாருங்கள், ரோப்பு தைச்சி நான் இது கூட ஜாயிண்ட்டு போட்டுட்டேன். நீங்கள் 38 இன்ச்சுனா நமக்கு இடுப்பு 38 அப்படியே எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஹிப்பை வந்து கட்டவே முடியாது. நீங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கணும். அப்போ தான் நம்ம இழுத்து வச்சு கட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் தைச்சிட்டேன் அப்படியே கீழே. அவ்வளோதான். இந்த மாடல் வந்து ரொம்ப ஈஸி. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தைச்சிக்கலாம். ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு தைக்கிறப்போ நமக்கு வந்து ட்ரெஸ்ஸில் வந்து இதுக்கெல்லாம் துணியே இருக்காது. அப்போ வந்து நம்ம கோல்டு கலர் ரோப்பு, அதுக்கப்புறமா என்ன பீஸ் இருக்கோ அதை வச்சு நம்ம தைச்சிக்கலாம். இந்த ட்ரெஸ்ஸில் எனக்கு எல்லாமே சூப்பராக கொஞ்சம் துணி இருந்தது. அதனால் நான் இந்த மாடல் வந்து பாருங்கள் சூப்பராக தைச்சிட்டேன். இப்போ வாங்க நம்ம அடுத்த மாடலுக்கு போகலாம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கிராண்டு தான் இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. நான் ரெண்டு சேலையை மிக்ஸ் பண்ணி அம்மா பொண்ணுக்கு தைச்ச ட்ரெஸ்ஸு, ரெண்டு பேருக்குமே belt தைச்சேன். இப்போ வந்து நான் அந்த இடுப்பு அளவு ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அது கொஞ்சம் கரை இருக்குது, அது கூட வந்து கொஞ்சம் ப்ளைன் துணியை அவங்கள அதே சாரியில் இருக்கிற ப்ளைன் துணியை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்றதுக்காக. ஆனால் நமக்கு வந்து அந்த கரையே ரொம்ப அகலமாக இருந்தாலும் அசிங்கமாக இருக்கும். ஓரளவுக்கு நமக்கு 2 இன்ச்சு இருந்தாவே போதுமான அளவு இருக்கிறோம். நமக்கு கேப் வந்து ரெண்டு இருக்கலாம், மிஞ்சி போனால் 2.5 இருக்கலாம். அதுக்கு மேலெலாம் இருந்தால் நல்லா இருக்காது. நான் இது கொஞ்சம் ஸ்டிப்னஸ்க்காக கொஞ்சம் அழகுக்காக நான் லேஸெல்லாம் வச்சு இதில் தைச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோப்பு தைக்கிறதுக்கு என்கிட்ட வந்து நூல் கிடையாது, துணி கிடையாது. அதனால் நான் கோல்டு கலரில் ஒரு ரோப் வச்சுட்டு அதை அப்படியே எடுத்து சூப்பராக கட்டி விட்டேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.